ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. ஆறு. தக்ஷகாண்டம் அதில் இருபத்தி ஏழு. கணபதி பிறந்த கதை. உத்யாவனத்திலுள்ள அற்புத காட்சிகளையெல்லாம் ஸ்ரீ மகாதேவன் பார்வதி தேவியோடு பார்த்து ரசித்தபடியே அங்குள்ள சித்திர மண்டபத்தினுள் நுழைந்தார். அங்கே போடப்பட்டிருந்த இரத்தின சிம்மாசனத்தில் தம் தேவியாரோடு அமர்ந்து கொண்ட பரமசிவன் அங்கு சித்திர சுவரின் மீது வரையப்பட்டிருந்த சித்திரங்களையெல்லாம் மகிழ்ச்சி பெருக்கோடு வரிசை கிரமமாக பார்த்து கொண்டே வந்தார். அப்போது அங்குள்ள ஒரு பிரணவத்தின் மீது அவருடைய கவனம் பட்ட மாத்திரத்திலேயே அந்த பிரணவத்திலிருந்து யானை தம்பதிகள் தோன்றினார்கள். அவ்விரு யானைகளும் அச்சமயம் ஆனந்த களிப்போடு ஒன்றை ஒன்று சீண்டி விளையாடிக் கொண்டன. அக்காட்சியை அதி வியப்போடு பார்வதி பரமேஸ்வரர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது பார்வதி தன் நாயகரை நோக்கி, இது என்ன என்று வினவினாள். தேவி, இது உலக நன்மையின் பொருட்டு உன் கருணையால் உண்டாயிற்று என்பதை நீ உணர்ந்து கொள்வாயாக என்று பரமசிவன் கூறினார். அதன் பிறகு அவ்விருவரும் அக்கஜ தம்பதிகளை அன்பு பெருக்கோடு நோக்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவ்விரு கஜங்களும் ஒன்றோடொன்று கூடி மகிழ்ந்து இன்ப உறவாடின. அச்சமயத்தில் அங்கே கோடி சூரிய பிரகாசம் பொருந்தியவரும் யானை முகத்தை கொண்டவருமான ஸ்ரீ கணேசமூர்த்தி தோன்றினார். அவர் சட்டென்று பார்வதி பரமேஸ்வரர்களை நமஸ்கரித்ததும் அவ்விருவரும் விநாயகரை அன்பு பெருக்கோடு அணைத்து உச்சி முகர்ந்து அவரை தங்களது மடியிலும் உட்கார்த்தி வைத்து கொண்டார்கள். அப்போது பரமசிவன் தம் அருமை குமாரனான கணேச பெருமானை நோக்கி, என்னிடமிருந்து சிறிதும் வேற்றுமையில்லாத என்னுடைய மகனாகிய உன்னை யார் வணங்கி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எந்தவித விக்னங்களும் நேரிடாமல் சகல மன விருப்பங்களும் நிறைவேறி மங்களம் உண்டாகட்டும். என் ஆக்ஞையின்படி நீயே சகல கணங்களுக்கும் பிரதம தலைவனாக விளங்கி வருவாயாக. உலகிலுள்ள மக்கள் அவர்கள் தொடங்கப் போகும் காரியங்களின் துவக்கத்தில் உன்னை அர்ச்சித்து வணங்கி தாங்கள் ஆரம்பித்த காரியங்களை எவ்வித விக்னங்களுமின்றி விரைவிலேயே நிறைவேற்றி முடிப்பார்கள். என் மகனே, இப்போது நீ செய்ய வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறது. அசுர சிரேஷ்டனும் தேவர்களுக்கும் இன்னல்களை விளைவிப்பவனுமாகிய கஜமுகாசுரனை நீ யுத்தம் புரிந்து கொன்று விஷ்ணு முதலான தேவர்களை காத்து ரட்சிப்பாயாக என்று கூறினார். பிறகு அவர் விநாயகரை அழைத்து கைலாயத்தின் கோபுர வாசலில் தங்கியிருக்கும்படி சொன்னார். அதன் பிறகு அவர் பார்வதி தேவியோடு உற்சாகம் நிறைந்த மனத்தோடு தம் அந்தப்புரத்திற்குள் சென்றார். நந்திதேவர் முதலான சகல கணங்களும் விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் யானை முக கணபதியை வணங்கி நமஸ்கரித்து பலவிதமான ஸ்தோத்திரங்களினாலும் அவரை துதித்தார்கள். பிறகு அவருடைய கட்டளையின் பிரகாரம் அவர்கள் அனைவரும் முன் போலவே தங்கள் காரியங்களை செவ்வனே நடத்தி வரலானார்கள். அப்போது மகாதேவன் தம் தேவியை நோக்கி, கௌரியே, என்னோடு நீ சூதாட வருகிறாயா என்று கேட்டார். அதற்கு தேவியும் சம்மதிக்கவே, தேவி, ஆட்டத்தில் நீ தோல்வியடைந்தால் உன்னுடைய ஆபரணங்கள் அனைத்தையும் எனக்கு தந்துவிட வேண்டும். நான் தோல்வியுற்றாலோ என்னுடைய ஆபரணங்கள் முழுவதையும் உனக்கு தந்து விடுவேன் என்றார் மகேஸ்வரர். அவ்விருவரும் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் சமயத்தில் மகாவிஷ்ணு அங்கு வந்து அவர்களை வணங்கி நின்றார். அப்போது பார்வதி தேவி மகாவிஷ்ணுவையே தங்களது சூதாட்டத்திற்கு சாட்சியாக அமர்த்தி கொண்டாள். சூதாட்டம் ஆடுவதற்கு தேவையான பாச்சக்காய் முதலியானவற்றை சுந்தரர் முதலான பரிஜனங்கள் கொண்டு வந்து வைத்ததும் ஆட்டம் ஆரம்பமாயிற்று. ஆட்டத்தில் பரமசிவன் சிறுக சிறுக தோல்வியடைந்து கொண்டே வந்தார். முடிவில் பார்வதி தேவி அவரை வென்று விட்டதும் அத்தோல்வியை வெளிக்காட்டிக் கொள்ளாத பரமசிவன், தேவி, நான் உன்னை வென்று விட்டேன். ஆட்டத்தில் தோல்வியை தழுவியவள் நீதான். ஆகையால் நாம் முன்பு பேசியபடியே உன்னுடைய ஆபரணங்களை எல்லாம் கழற்றி சீக்கிரமாக என்னிடம் கொடுத்துவிடு என்று கூறினார். அதை கேட்டதும் பார்வதி தேவி சிரித்த வண்ணமே, என் அருமை நாயகரே, நீங்கள் என்ன சொன்னீர்கள்?
ஆட்டத்தில் ஜெயித்தவள் நானாக இருக்க நீங்கள் வெட்கமில்லாமல் தானே ஜெயித்ததாக கூறிக்கொள்கிறீர்களே, இது உங்களுக்கே நன்றாக இருக்கிறதா? ம், நமக்கு சாட்சியாகத்தான் விஷ்ணு இருக்கிறாரே, அவரிடம் கேட்டுக்கொண்டு உங்களுடைய ஆபரணங்களை எல்லாம் இப்போதே துரிதமாக என்னிடம் கழற்றிக் கொடுங்கள் என்றாள். அப்போது பரமசிவன் மகாவிஷ்ணுவை நோக்கி தம் புருவத்தை நெரித்து ஏதோ ஜாடை செய்தார். அக்குறிப்பை உணர்ந்து கொண்ட மகாவிஷ்ணு தம் தலையை தாழ்த்திய வண்ணமே ஆட்டத்தில் ஜெயித்தவர் பரமசிவன்தான் என்று பொய் சாட்சி கூறினார். அதை கேட்டதும் பார்வதி தேவிக்கு அடங்கா கோபம் மூண்டது. அவள் மகாவிஷ்ணுவை நோக்கி, விஷ்ணுவே, எங்கள் ஆட்டத்திற்கு சாட்சியாக இருந்து ஆட்டம் முழுவதையும் பார்த்து கொண்டிருந்த பிறகும் நீர் பொய் சாட்சி சொல்லிய காரணத்தால் நீர் ஓர் குருட்டு மலைப்பாம்பின் உருவத்தை அடைவீராக என்று சபித்து விட்டாள். தனக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தை கேட்டதும் கதி கலங்கிய மகாவிஷ்ணு தான் சாபத்திலிருந்து விடுபடும் மார்க்கத்தை பரமசிவனிடம் கேட்டு வேண்டினார். அதற்கு சிவபெருமான், கோபாலனே, நீர் இப்போதே வடத்வீபத்திற்கு சென்று அங்கே கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருக்கும் சில காலத்திற்கு பிறகு கஜமுகாசுரனை கொன்றுவிட்டு ஸ்ரீ கணேச பெருமான் அங்கே வருகை தருவார். அப்போது அவரை தரிசனம் செய்ததும் சாபத்திலிருந்து உமக்கு விடுதலை கிடைத்துவிடும் என்று கூறி அவருக்கு விடை கொடுத்து அனுப்பினார். அதன் பிறகு பார்வதி தேவியின் சாபத்தின்படி மகாவிஷ்ணு ஒரு குருட்டு மலைப்பாம்பின் உருவத்தை அடைந்து வடத்வீபத்திற்கு சென்றார். அங்கே ஏழு யோசனை விஸ்தீரமுள்ள மிகுந்த பயங்கரமான ஆலமரத்தின் பொந்து ஒன்றினுள் புகுந்து கொண்டு பரமசிவனையும் விநாயகப் பெருமானையும் மனதில் வணங்கி வழிபட்டு தவத்தில் ஈடுபட்டிருந்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.